சபதம். பாகம் 2, காஞ்சி முற்றுகை. அத்தியாயம் 46. திரிமூர்த்தி கோவில். பாறைகளை நோக்கி நடந்து போய்க் கொண்டிருந்த போது மாமல்லரை பற்றியோ அவருக்கு நேர்ந்த ஆபத்தை பற்றியோ சக்கரவர்த்தி ஒன்றும் பேசவில்லை. ஆயனரிடம் சிற்பக்கலையை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார். இரண்டு பேரும் இந்த உலகத்தையே மறந்து பேசிக்கொண்டு போனார்கள். பாறை பிரதேசத்தை அடைந்த பிறகும் அப்படித்தான். இந்த பாறையை யானையாக செய்யலாம், இதை சிங்கமாக செய்யலாம், இதை தேராக அமைக்கலாம், இதை வசந்த மண்டபமாக்கலாம் என்றெல்லாம் திட்டத்தை போட்டுக் கொண்டிருந்தார்கள். கடைசியாக ஒரு பெரிய பாறையை குடைந்து கோவிலாக அமைப்பது என்றும் கோவில் வேலையையே முதல் முதலில் தொடங்க வேண்டும் என்றும் தீர்மானித்தார்கள். இந்த ஒரே கோவிலில் 3 மூர்த்திகளையும் பிரதிஷ்டை செய்யலாம், 3 கர்ப்ப கிரகங்களை அமைத்து விடுங்கள் ஆயனரே என்றார் மகேந்திர பல்லவர். சுவாமி, 3 மதத்தினருக்கும் தனித்தனியாக 3 கோவில்கள் அமைத்து விட்டால் நல்லதல்லவா? சச்சரவுக்கு இடமில்லாமல் போகுமே என்று ஆயனர் கேட்டார். 3 மதத்தினருக்கா? நான் அப்படி சொல்லவில்லையே. மும்மூர்த்திகள் என்று யாரை சொன்னதாக எண்ணினீர்கள்? சிவபெருமான், புத்ததேவர், ரிஷபதேவர் இவர்களைத்தானே? இல்லை ஆயனரே, பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய திரிமூர்த்திகளை சொன்னேன். அப்படியா? ஆம். இன்னும் கொஞ்ச காலத்துக்கு புத்தர், சமணர் இப்படி என்னிடம் சொல்லாதீர்கள். அவர்கள் விஷயத்தில் அப்படி என் மனம் கசந்து போயிருக்கிறது ஆயனரே. ஐயோ, அருள் நிறைந்த தங்கள் உள்ளம் கசந்து போகும்படி அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? ஆஹா, சமணர்களுக்கும் புத்தர்களுக்கும் நான் எவ்வளவு கௌரவம் கொடுத்திருந்தேன். அவர்களை திருப்திப்படுத்த என்னவெல்லாம் செய்தேன். ஒன்றும் பயன்படவில்லை. பாடலிபுரத்து சமண பள்ளியில் துர்விநீதன் ஒளிந்து கொள்ள அவர்கள் இடம் கொடுத்தார்கள். பல்லவ சைனியம் அந்த சமண பள்ளியை இடித்து தரை மட்டமாக்கி பாதாள குகையில் ஒளிந்திருந்த துர்விநீதனை பிடிக்க வேண்டியிருந்தது. இப்போது அவர்கள் என்ன செய்யப் போகிறார்கள் தெரியுமா? தேசமெல்லாம் போய் காஞ்சி மகேந்திர பல்லவன் சமண பள்ளியை இடித்து தள்ளினான் என்ற பழியை பரப்பப் போகிறார்கள். அது போகட்டும் ஆயனரே, எனக்கு அதிகமாக தாமதிக்க நேரமில்லை, போய் வருகிறேன். யுத்தம் முடிந்து நான் திரும்பி வந்து பார்க்கும் பொழுது கோவில் வேலை முடிந்திருக்க வேண்டும். சத்ருக்னா, நம்முடைய தெப்பத்தை எங்கே விட்டுவிட்டு வந்தோம்? சீக்கிரம் போய் பார்த்து கொண்டு வா என்று கூறிவிட்டு, ஆயனரே, நீங்களும் கொஞ்சம் பார்க்கிறீர்களா? இந்த நதிக்கரையில் எங்கேயோ தெப்பத்தை விட்டிருக்கிறோம். இரண்டு பேருமாக சென்று பார்த்தால் சீக்கிரம் கண்டுபிடிக்கலாம் என்றார்.
அவ்விதமே ஆயனரும் படைத்தலைவரும் தெப்பத்தை தேடிச் சென்றார்கள். இத்தனை நேரமும் சிவகாமி ஒரு பக்கத்தில் நின்று ரதியை தடவி கொடுத்து கொண்டும் மெல்லிய குரலில் ஏதோ ஒவ்வொரு வார்த்தை சொல்லிக் கொண்டும் இருந்தாள். ஆயனர் சத்ருக்னர் இருவரும் அங்கிருந்து சென்றதும் சக்கரவர்த்தி அவள் அருகில் வந்து ஒரு பாறை மேல் உட்கார்ந்து கொண்டு, சிவகாமி, உன்னிடம் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். சற்று இந்த பாறை மேல் உட்கார்கிறாயா என்றார். ஏதோ சந்தோஷமே இல்லாத விஷயம்தான் சக்கரவர்த்தி பேசப்போகிறார் என்று சிவகாமியின் உள்ளுணர்ச்சி கூறியது. எனவே தலை குனிந்து நின்று கொண்டிருந்தாள். சிவகாமி, சற்று தலை நிமிர்ந்து இதோ இந்த கத்தியை பார். சற்று முன்னால் இந்த கத்தியை பற்றி ஒரு விஷயம் சொன்னேனே, அது ஞாபகம் இருக்கிறதா? இருக்கிறது பிரபு. நான் சொன்னது பொய் சிவகாமி. சிவகாமிக்கு தூக்கி வாரி போட்டது. அவளுடைய உள்ளம் குழம்பியது. அந்த குழப்பத்தில் ஆறுதலும் மகிழ்ச்சியும் ஒரு வகை ஏமாற்றமும் கலந்திருந்தன. சக்கரவர்த்தி முதலில் எதற்காக அப்படிப்பட்ட பொய்யை சொன்னார்? இப்பொழுது எதற்காக தாம் பொய் சொன்னதாக ஒப்புக்கொள்கிறார்? ஒன்றும் புரியாமல் திகைத்தாள் சிவகாமி. ஆம் சிவகாமி, உனக்கு திகைப்பாகத்தான் இருக்கும். உண்மை விவரத்தை உன் தந்தையிடம் சொல்வதற்கு கூட நான் இஷ்டப்படவில்லை. அதற்காக தான் அவரை தெப்பத்தை தேடுவதற்கென்று அனுப்பினேன். ஆனால் உண்மையான விவரம் உனக்கு மட்டும் அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். சிவகாமியின் மனக்குழப்பம் இன்னும் அதிகமாயிற்று. என்ன உண்மையை சொல்லப் போகிறார்? அதை எதற்காக தனக்கு மட்டும் தெரிந்திருக்க வேண்டும் என்கிறார்? சிவகாமி, எக்கிலேயே நஞ்சை கலந்து செய்த இந்த கத்தி என் ஒரே மகன் மாமல்லனுடைய முதுகில் பாய்வதற்கிருந்தது. இந்த ஆபத்து யாரால் ஏற்பட்டது தெரியுமா? பிரபு, அது பொய் என்று சொன்னீர்களே என்று சிவகாமி நாக்குழற கேட்டாள். எது பொய் என்றேன்? மாமல்லன் முதுகில் கத்தி பாய்வதற்கிருந்தது பொய் அல்ல. பல்லவ சாம்ராஜ்யத்திற்கு அந்த பெரும் விபத்து நிச்சயமாக வருவதற்கிருந்தது. அந்த விபத்து உன்னால் தடைப்பட்டது என்றேனே, அதுதான் பொய். சிவகாமி, நீ கேவலம் சாதாரண பெண்களைப் போன்ற கோழை அல்ல, நெஞ்சு துணிவு உள்ளவள். அதனால்தான் உன்னிடம் உண்மையை சொல்கிறேன். மாமல்ல பல்லவன் நேற்று இந்த மண்டபப்பட்டு கிராமத்தில் இந்த விஷ கத்தியினால் பின்னாலிருந்து குத்தப்பட்டு செத்துப் போயிருக்க வேண்டும். இந்த பாறை அடியில், இந்த மகிழ மரத்தின் அடியிலேயே அவனுடைய உடல் அனாதை பிரேதமாக விழுந்து கிடந்திருக்க வேண்டும். அப்படி நேராமல் அன்றொரு நாள் ஆலகால விஷத்தை உண்டு சகல உலகங்களையும் காத்த பரமசிவன்தான் நேற்றைக்கு மாமல்லனையும் பல்லவ குலத்தையும் காத்தருளினார்.
நேற்று மாலை அதே பாறையடியில் மாமல்லர் உட்கார்ந்து தன் செவிகளில் இணையற்ற காதல் மொழிகளை பொழிந்து கொண்டிருந்தான் என்பதை சிவகாமி நினைவு கூர்ந்த போது அவளுடைய தலை சுழல்வதற்கு ஆரம்பித்தது. சிவகாமி, கேள். வாழையடி வாழையாக வந்த பல்லவ குலத்தில் மாமல்லனை போன்ற ஒரு வீர மகன் இதுவரையில் தோன்றியதில்லை. இந்த பரந்த பல்லவ சாம்ராஜ்யம் இன்றைக்கு மாமல்லனை நம்பியிருப்பதைப் போல் யாரையும் நம்பியிருந்ததும் இல்லை. அப்படிப்பட்டவன் நேற்றைக்கு இந்த பாறை அடியில் வஞ்சகமாக நஞ்சுதோய்ந்த கத்தியினால் பின்னாலிருந்து குத்தப்பட்டு விழுந்திருப்பான். தவம் செய்து பெற்ற என் ஏக புதல்வனை நான் இழந்திருப்பேன். பல்லவ சாம்ராஜ்யமே நாதியற்ற ராஜ்யமாக போயிருக்கும். கவிகளிலும் காவியங்களிலும் புகழ்பெற்ற காஞ்சி சுந்தரி வைதவியம் அடைந்திருப்பாள். இந்த விபத்துக்கள் எல்லாம் நேருவதற்கு காரணமாக இருந்தது யார் தெரியுமா? நான் என் பிராணனுக்கு மேலாக கருதி யாரிடம் விசுவாசம் வைத்திருக்கிறேனோ அந்த ஆயன மகா சிற்பியின் அருமை மகள் சிவகாமிதான். இதை கேட்ட உடனே சிவகாமியின் உச்சந்தலையில் பளீர் என்று ஒரு மின்னல் பாய்ந்தது. அந்த மின்னலிலிருந்து ஆயிரம் ஆயிரம் ஒளிக்கிரணங்கள் கிளம்பி நாற்புறமும் பாய்ந்தன.